தமிழ் சினிமாவின் எண்பது முதல் தொண்ணூறு வரை களில் சாக்லேட் நாயகனாக வலம் வந்தவர் நடிகர் கார்த்திக். இவர் பிரபல பழம்பெரும் நடிகர் முத்துராமனின் மகன் ஆவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்றாம் ஆண்டு பாரதிராஜா இயக்கத்தில் உருவான அலைகள் ஓய்வதில்லை படத்தின் மூலம் தமிழ் சினிமாவின் ஹீரோவாக அறிமுகமானார் கார்த்திக். இதே படத்தில் பிரபல நடிகை radha வும் அறிமுக நாயகியாக நடித்தது குறிப்பிடத்தக்கது. கார்த்திக், radha இருவருக்கும் இடையே முதல் படத்திலேயே திரையில் நல்ல கெமிஸ்ட்ரி ஒர்கவுட் ஆனது. இவருக்கு ரசிகர்கள் நவரச நாயகன் என்ற பட்டத்தையும் கொடுத்தனர். முதல் படம் வெளியாகி மாபெரும் வெற்றி பெறவே நடிகர் கார்த்திக்கு அடுத்தடுத்த படங்கள் வரிசைகட்டி நின்றது. தனக்கான படத்தை தேர்வு செய்து அதில் அசத்தலான நடிப்பை வெளிப்படுத்தி வந்தார் நடிகர் karthik. ஆக்ஷன், கமர்ஷியல், காமெடி என அனைத்து ஜானர்களிலும் நடிககும் திறமை கொண்டவராக வலம் வந்தார் கார்த்திக். அதுமட்டுமில்லாமல் சாக்லேட் பாயாக இருந்த இவருக்கு பெண் ரசிகைகள் குவிந்தனர். ஹீரோவாக நடித்து வந்த கார்த்திக் மணிரத்னம் இயக்கிய மௌனராகம் படத்தில் கெஸ்ட் ரோலில் திறமையான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். மௌனராகம் படத்தில் கார்த்திக்கின் நடிப்பு இன்றும் பேசப்படும் ஒன்று. பிரபல நடிகராக இருந்த கார்த்திக் கலைஞர் திரைக்கதை எழுதும் படத்தில் நடிக்க ஒப்பந்தமானார். ஆனால் கலைஞர் கூறிய வார்த்தையால் கோவப்பட்டு அந்த படத்திலிருந்து விலகினாராம். இது குறித்து தயாரிப்பாளர் ஏ எல் அழகப்பன் கூறுகையில், கலைஞர் திரைக்கதை எழுத கார்த்தியை வைத்து நியாயத்தராசு படத்தை அறிமுக இயக்குனர் ராஜேஸ்வர் என்பவரை வைத்து படத்தை தொடங்கினேன். அப்போது மோகன்தாஸ் என்ற டிஐஜி இருந்தார். அவருக்கும் எம்ஜிஆருக்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சனை, அவருக்கு இவர் என்னென்ன செய்தார் என்பதை சப்ஜெக்டாக வைத்து karunanidhi திரைக்கதை எழுதினார். அந்த படத்திற்கு கார்த்திக்கை ஹீரோவாகவும் நடிகை radha வை ஹீரோயினாகவும் ஒப்பந்தம் செய்தோம். அந்த படத்தின் தொடக்க விழாவின் போது மேடையில் பேசிய நடிகர் கார்த்திக் தமிழில் பேசாமல் ஆங்கிலத்தில் பேசினார். அப்போது மேடையில் பேசிய கலைஞர், radha மலையாள பொண்ணு, அது வந்து தமிழ்ல பேசுது, raghuvaran வேறு மொழி பேசுபவராக இருந்தும் அவரும் தமிழில் பேசினார். ஆனால் என்னுடைய தம்பி முத்துராமன் சுத்த தமிழன், அவனுடைய மகன் கார்த்திக் இங்கிலீஷில் பேசுகிறார் என்று மேடையில் கூறிவிட்டார். கலைஞர் இப்படி கூறவே நடிகர் கார்த்திக் உடனே டேட் கொடுத்தவரிடம் அந்த படத்தில் நான் நடிக்க மாட்டேன் என்று கூறிவிட்டார். அவர் எனக்கு போன் செய்து கலைஞர் திட்டிவிட்டதால் கார்த்திக் அந்த படத்தில் நடிக்க மாட்டேன் என்று திட்டவட்டமாக கூறிவிட்டார் என்று என்னிடம் கூறினார். அன்று இரவே கார்த்திக்கை கடற்கரையில் சந்தித்து, இது நன்றாக இல்லை, படத்திலிருந்து விலக வேண்டாம் என்று எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். ஆனால் கடைசி வரைக்கும் அந்த படத்தில் நான் நடிக்கவே மாட்டேன் என்று கூறி அந்த படத்தில் அவர் நடிக்கவே இல்லை என்ற சம்பவத்தை சமீபத்தில் பங்கேற்ற நேர்காணல் ஒன்றில் ஏல் அழகப்பன் பகிர்ந்துள்ளார்.